என் அத்தை மக அத்தை மக அத்தை மக சித்ரா என் பக்கம் வந்து நிற்கிறா. தாலி நானும் கட்ட சொல்லி தகராறு பண்ணுறா, தாலி நானும் கட்ட சொல்லி தகராறு பண்ணுறா. என் முறுக்கு மீச கம்பீரமோ, என் முறுக்கு மீச கம்பீரமோ, என் செருக்கு நட தந்திரமோ, அறிஞ்சவளே வாடி உள்ள மதுரை மல்லி மணந்ததென்ன, உன் கூந்தல் கண்டு மகிழ்ந்ததென்ன. வட்ட நிலா முகத்தழகி, வட்ட நிலா முகத்தழகி, என் அத்தை பொண்ணு அத்தை பொண்ணு அத்தை பொண்ணு சித்ரா. புன்னகை தோற்கு முன்னே உன் புன்னகைய தந்திரடி, புன்னகை தோற்கு முன்னே உன் புன்னகைய தந்திரடி. உன் அப்பா ஆத்தா சொன்ன சொல்லு, உன் அப்பா ஆத்தா சொன்ன சொல்லு, நீதான என் முறை பொண்ணு. மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மக்களையும் கூட்டிக்கிட்டு பரிசம் போட நான் வந்திடவா, பரிசம் போட நான் வந்திடவா, சேதியும் சொன்னவள எனக்காக நீ காத்திரடி. என் காதலையும் நான் சொல்லி புட்டேன், என் காதலையும் சொல்லி புட்டேன், காலமெல்லாம் உன்னை வேண்டிடுவேன். என் காதலையும் சொல்லி புட்டேன், காலமெல்லாம் வேண்டிடுவேன். உன் கோப பார்வையில பனித்துளிய நான் மறைவேன், உன் பாச பேச்சினில செந்தமிழான மகிழ்வேன். தப்பு தண்டா பண்ண நானும் ரெடி, தப்பு தண்டா பண்ண நானும் ரெடி, அடி வாடி புள்ள, தப்பு தண்டா பண்ண நானும் ரெடி. கோபமா என்றும் சிவகாசி சரவடி. தாலி நானும் கட்ட முன்னே, தாலி நானும் கட்ட முன்னே உன் நிழல் தீண்ட மறுத்திடுவேன். கற்பு கொண்ட பண்ணவளே, கற்பு கொண்ட பண்ணவளே, கெட்டி மேல மோக்கத்தில தாலி நானும் கட்டிடுவேன். அச்சை இதய தூவுங்களேன், கெட்டி மேல மக்கத்திலே, கெட்டி மேல முழக்கத்திலே தாலி நானும் கட்டிடுவேன். அச்சதையும் தூவுங்களேன். என் அத்தை மக அத்தை மக அத்தை மக சித்ரா என் மனைவியா இப்ப வந்து நிற்கிறா. ஏன் ஏக்கம் தித்தவளே, ஏன் ஏக்கம் தித்தவளே, உன் தூக்கம் மறந்தாயோ. 10 மாசம் கடந்த முன்னே, 10 மாசம் கடந்த முன்னே நகல் எடுத்து தந்தவளே, என் உசுர தந்தவளே, என் அத்தை மக அத்தை மக சித்ரா என் மனைவியா இப்ப வந்து நிற்கிறா. கவி வரிகள் மற்றும் குரல் வடிவம் கவிஞர் புல்லாவளி சு மாணிக்கம்.